வயது வித்தியாசம் இல்லாமல் இன்று வரக்கூடிய இந்த பக்கவாத பிரச்சனையினால நாளுக்கு நாள் வந்து இந்த எண்ணிக்கை வந்து அதிகமாகிட்டே இருக்குது. இந்த பாதிப்பின் எண்ணிக்கை காரணம் வந்து நம்முடைய உணவு முறை, அதே மாதிரி உடற்பயிற்சி இன்மை. நம்ம யாருமே மூணு வேளை சாப்பிட்ற மாதிரி உடற்பயிற்சி எடுக்கிறதே கிடையாது. இன்றைக்கி வந்து ஒரு நடைப்பயிற்சி கூட யாருமே போகிறது கிடையாது, வேலை அவ்வளோதான். அப்போ நமக்கு என்ன ஆகுது அப்படின்னா நம்மளுடைய தசைகளின் இயக்கம் பாதிக்கப்பட்டு அதனால் என்ன பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல வந்து ஒரு சோம்பேறித்தனம் ஏற்படுது. இதனால என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுடைய உடலின் ஆரோக்கியம் பாதிக்கப்படுது. அப்போ நம்ம எடுத்துக்கக்கூடிய உணவுகள் வந்து முறையாக ஜீரணம் ஆகாமல் நாளடைவில் வந்து கொழுப்பு வந்து அதிகமாக போயிட்டு நம்ம உடலில் சேர்ந்து அதனால் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இரத்த குழாய்களில் வந்து அடைப்பு ஏற்படலாம், இல்லை ப்ரெஷர் அதிகமாகி வெடிப்பு ஏற்படலாம். அப்போ இது மாதிரி அடைப்பு வெடிப்பு அப்படின்றத வந்து எப்படி சொல்லுவோம்னா நம்ம இஸ்கிமிக் stroke, ஹெமராஜிக் stroke அப்படின்னு இரண்டு வகையாக பிரிக்கிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த இரத்த கசிவுனால் வரக்கூடிய பிரச்சனையை வந்து சில பேருக்கு கிரேனியட்டமி பண்ணி ஆப்ரேஷன் பண்ணி தான் சரி பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிரெயினில் ஏற்படக்கூடிய அனேரிசம் கம்ப்ளைண்ட், அதாவது இரத்த குழாய் வந்து வீங்கி வெடிச்சிடாமல் இருக்கிறதுக்காக இந்த அனேரிசத்தை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒன்று கிளிப்பிங் போடுவாங்க, இல்லை காயிலிங் பண்ணுவாங்க. இதே மாதிரி இப்போ ஆஞ்சியோ பண்ணி கூட பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை அதிகமாகி பிரெயினில் வெடிச்சிடாமல் பாதுகாக்கிறதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஆஞ்சியோ மூலமாக உங்கள் இரத்த குழாயில் மூளையில் அடைத்திருக்கக்கூடிய அந்த கொழுப்பை அகற்றும் சிகிச்சையும் வந்து எடுக்கிறோம். அப்போ இது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நாளுக்கு நாள் இந்த மாதிரி பிரச்சனைகள் அதிகமாயிட்டு வர்றதுனால இதற்கு சிகிச்சை அளிக்கக்கூடிய டாக்டர்களும் வந்து நிறையா வந்துட்டாங்க. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏற்கனவே நம்ம உடம்பு வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. இதில் நிறையா பார்த்தீங்கன்னா ஸ்மோக்கிங் வந்து அதிகமாக பண்ணிக்கிட்டே இருக்காங்க நிறையா பேர். அப்போ அந்த ஸ்மோக்கிங் பண்ணுறதுனால இது மாதிரி பக்கவாதம் வருவதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டுமல்ல, நம்ம ஜங்க் ஃபுட்டுன்னு சொல்லக்கூடிய சில கொழுப்பு நிறைந்த உணவுகள், தேவையற்ற உணவுகளை அதிகமாக எடுக்கும்போது நம்மளுடைய இரத்த குழாய்களில் கொழுப்பு அதிகமாக படிந்து இது மாதிரி வந்து பக்கவாதம் வரு வர்ற காரணத்தினால நாம் விழிப்புடன் இருந்து கொள்ள வேண்டும். இப்போ இஸ்கிமிக் stroke ன்றது பார்த்தீங்க அப்படின்னா ரத்தம் வந்து கட்டியாகி போய் மூளையில் வந்து அடைக்கலாம், இல்லை கொழுப்பு போயிட்டு மூளையில் வந்து அடைக்கலாம், இல்லை வந்து நம்ம சொல்லுவோம் கேங்லியான்னு சொல்லுவோம், அதாவது கொழுப்பு கட்டி, அது காற்று கட்டின்னு சொல்லுவோம். அந்த காற்று கட்டி போயிட்டு நம்ம ரத்த குழாயில் வந்து மூளையில் அடைச்சிடலாம். இது மாதிரி மூளையில் வந்து ஒரு இரத்த குழாயில் ஒரு தடை ஏற்படும் போது அந்த பகுதிகளுக்கு ரத்தம் இல்லாமல் ஒரு கை கால், அதாவது உங்களுக்கு லெஃப்ட் சைடு பிரச்சனை மூளையில் அப்படின்னா ரைட் சைடு பாதிக்கப்பட்டுடும். அதே மாதிரி ரைட் சைடு மூளையில் பிரச்சனைன்னா லெஃப்ட் சைடு கையும் காலும் பாதிக்கப்பட்டுரும். அப்போ இது மாதிரி உங்களுக்கு இந்த மூளையில் ஏற்படக்கூடிய இந்த அடைப்பு வெடிப்பு காரணமாக நம்மளுடைய மூளையின் செயல்திறன் வந்து பாதிக்கப்படுது. அப்போ மூளையின் செயல்திறன் பாதிக்கப்படும் போது அந்த மூளையின் செல்கள் நமக்கு என்ன ஒரு ஃபங்க்ஷனை பண்ணுதோ அந்த ஃபங்க்ஷனை வந்து முறையாக பண்ண முடியாத ஒரு சூழ்நிலைக்கு வந்து நம்ம தள்ளப்பட்டுறோம். அப்போ நம்மளுடைய டெய்லி ஆக்டிவிட்டீஸ் பாதிக்கப்படுது. அதே மாதிரி நம்ம வேலைக்கு போக முடியாது, வருமானம் பாதிக்கப்படுது, புரோக்கன் ஃபேமிலியாகவே நிறையா இந்த பிரச்சனையினால் ஆயிடுறாங்க. அதனால தான் இந்த பக்கவாதம் வராமல் பாதுகாத்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். அதே நேரத்தில் பக்கவாதம் வந்துருச்சு, அப்போ நம்ம என்ன பண்ணலாம், அதுக்கு தகுந்த சிகிச்சையை வந்து உடனடியாக எடுத்துடணும். சில பேருக்கு பார்த்தா விழிப்புணர்வு இல்லாமல் என்ன பண்ணுறீங்கன்னா லேட்டாக போயிட்டு அந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க. அதனால அந்த மூளையின் பாதிப்பு வந்து அதிகமாயிட்டு நீண்ட நாட்களாக அந்த பக்கவாத பிரச்சனையிலேருந்து இங்கே வெளியில் வர முடியாமல் தவிக்கக்கூடிய நிலை ஏற்படுது. அப்போ என் இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியில் வரணும் அப்படின்னா பக்கவாத சிம்டம் பற்றி நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சு ஆகணும். வாய் குளறும், பிளர் டிவிஷன், கண் வந்து சரியாக தெரியாமல் கூட மங்கி மங்கி வரலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இதுவரை உணராத தலைவலி வந்து உங்கள் புரடியில் வந்து ஏற்படலாம். அதே நேரத்தில் ஒரு பக்கமாக உங்கள் கை கால் உங்கள் உடல் வந்து இழுப்பது போன்ற நிலை ஏற்படலாம். நீங்கள் ஏதோ வந்து ஒரு டீ கிளாஸையோ இல்லை வந்து மேலே பஸ்ஸில் ஒரு கம்பியவோ இல்லை எதையாவது ஒரு பொருளை நீங்கள் பிடிக்கும்போது அந்த பொருள் திடீரென்று தானாகவே எடுக்கிற மாதிரி இருக்கலாம். அதே மாதிரி ஒரு கை காலில் வந்து உணர்வற்ற நிலை ஏற்படலாம். அதே மாதிரி வந்து ஒரு வெயிட்லெஸ்ஸாக ஃபீல் பண்ணுற நிலை ஏற்படலாம். இப்படியெல்லாம் வந்து உங்களுக்கு தோணுதுன்னா அது பக்கவாத அறிகுறி. இப்படி தெரிஞ்சால் உடனே நீங்கள் நரம்பியல் மருத்துவர்கிட்ட போயிட்டு என்னன்றதை மூளையை ஸ்கேன் பண்ணி பார்த்துடணும். அப்போ ஆரம்பத்திலேயே நம்ம பக்கவாதம் வராமல் தடுத்து இதை வந்து நம்ம சரி செய்து கொள்ள முடியும். ஆனால் இப்போ பக்கவாதத்தில் பாதிச்சிட்டோம், அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா நம்ம உடனே வந்து மூளைக்கு ஸ்கேன் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு நரம்பியல் மருத்துவரை பார்க்கணும். அந்த நரம்பியல் மருத்துவர் வந்து எமர்ஜென்சி ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. அந்த எமர்ஜென்சி ட்ரீட்மெண்ட் வந்து ஒரு வாரத்துலேருந்து சிலருக்கு இப்போ த பிரச்சனையை பொறுத்து வந்து ஒரு மாதம் கூட இருக்கலாம். அப்போ இந்த ட்ரீட்மெண்ட்டை முடித்த பிறகு அல்லது அந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போதே உங்களுக்கு physiotherapy கொடுப்பாங்க. நீங்கள் எழுந்து நிற்கலாம், நடக்கலாம், பெட்லேருந்து எந்திரிக்கிற மாதிரி நிலைமை அடையலாம். இல்லை சில பேர் வந்து கம்ப்ளீட்டாக கூட சரியாயிடலாம். ஆனால் இப்படி சில பேர் வந்து வெளியில் வந்து physiotherapy பண்ணி கொஞ்சம் நடக்கிற மாதிரி மாறலாம் வீட்டிலே இருந்துட்டு. ஆனால் எதுலேயுமே வந்து சரியான ஒரு சிகிச்சை கிடைத்து நீங்கள் நல்லா வரல அப்படின்னா சிலருக்கு சரியாகக்கூடிய நிலை இருக்கலாம். நான் சொல்கிறத நல்லா கேட்டுக்கங்க. அதாவது ஒரு பக்கவாதம் வந்து உங்களுக்கு சரியாகக்கூடிய நிலையில் நீங்கள் இருக்கலாம். ஆனால் உண்மையிலே இது சரியாகுமா ஆகாதா அப்படின்றது உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அப்போ எங்களை மாதிரி, அதாவது பக்கவாதத்திற்கு வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா சிறப்பு சிகிச்சை அளிக்கக்கூடிய நாங்கள் அப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த பிரச்சனையை வந்து முழுமையாக தீர்க்கிறதுக்கு வந்து நாங்கள் சிகிச்சை அளிக்கிறோம். அப்போ சிலருக்கு வந்து முழுமையாக தீரும், சிலருக்கு வந்து ஒரு எண்பது சதவீதம் வரும், சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் வரும். இது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி அந்த பக்கவாத நிலை இருக்கும். இந்த பக்கவாத நிலை எப்படி உங்களுக்கு இருக்குன்றதை நாங்கள் தெரியறதுக்கு நாங்கள் இது மாதிரி பாதிக்கப்பட்டிருந்தால் உங்ககிட்ட இருந்து உங்கள் சிடி ஸ்கேனு, நீங்கள் இப்போ எப்படி நடக்கிறீங்க, உங்கள் கை எப்படி செயல்படுது, முழங்கை, அதே மாதிரி கையை தூக்க முடியுதா இல்லையா, அதே மாதிரி விரலை வந்து மடக்கி நீட்ட முடியுதா இல்லையா. சில பேருக்கு மடக்க வரும், நீட்ட முடியாதுன்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு வந்து ரெண்டுமே வரும், ஆனால் லேசாக இருக்கும். அப்போ இதெல்லாம் அதிகப்படுத்தி என்னென்ன மாதிரி வந்து அந்த லிம்பில் அடைப்புகள் இருக்கோ அந்த அடைப்புகளை நீக்கி நம்ம செயல்பாட்டை கொண்டு வரும்போது மூளையின் செயல்பாடும் வந்து அதிகரித்து விடும். அப்போ சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா எங்ககிட்ட வரும்போது ஒரு நாள்லையே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து ரெக்கவரி ஆகி அருமையாக மாறிடுறாங்க. ஆனால் பக்கவாதம்ன்றது ஒரே மாதிரி மூளையில் வந்து அடைப்பு ஏற்படுறது கிடையாது, பக்கவாதம் வந்து ஒரே மாதிரி வர்றதும் கிடையாது எல்லாருக்கும். அப்போ இதன் தன்மையை பொறுத்து பார்த்தீங்க அப்படின்னா சிலருக்கு வந்து எங்களுடைய ட்ரை நீடிலிங் சிகிச்சை கொடுத்த பிறகு, அதாவது நாங்கள் கொடுத்து முடித்த பிறகு நாங்கள் செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நாளில் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும். அந்த முன்னேற்றம் என்ன அப்படின்னா முழங்கால் செயல்படாதவங்களுக்கு முழங்கால் முறையாக செயல்படும், முழங்கை சரியாக செயல்படலைன்னா முழங்கால் வந்து முறையாக செயல்படும், கை தூக்க வரலைன்னா கை தூக்க வரும். அதே மாதிரி ஆங்கிள் சரியாக அசையலைன்னா ஆங்கிள் ஃபங்க்ஷனை வந்து ஒரே நாளில் வந்து நாங்கள் இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்குறோம். ஆனால் எல்லாருக்கும் சாத்தியம் இல்லை. அதை பார்த்து நாங்கள் வந்து முன்கூட்டியே சொல்கிறோம், இது மாதிரி இந்த ஆங்கிள் ஃபங்க்ஷன் உடனே வந்துடும், இந்த ஆங்கிள் ஃபங்க்ஷன் எக்ஸசைஸ் பண்ணால் தான் வரும். ஆனால் அந்த ஆங்கிள் ஃபங்க்ஷன் மூமெண்ட்டை வந்து நாங்கள் வந்து அதிகரிச்சிருக்கிறோம் ஒரு இருபது பர்சன்டேஜ் முப்பது பர்சன்டேஜ் அப்படின்ட்டு. அந்த ஆங்கிள் ஃபங்க்ஷனை நம்ம அதிகரித்து கொடுக்கும்போது திரும்ப எக்ஸசைஸ் பண்ணும்போது அது நல்லா வந்துடும். அதே மாதிரி கையில் பார்த்தோம் அப்படின்னா கை விரல் ஃபங்க்ஷன் நிறைய பேருக்கு வந்து முழுமையாக வராமல் இருக்கலாம், இல்லை ஓரளவுக்கு வரலாம். அப்போ அந்த ஃபங்க்ஷனை வந்து நாங்கள் ஒரு ட்ரீட்மெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா மடக்கி நீட்டுற மாதிரியோ இல்லை ரொம்ப அப்படியே டைட்டாக பிடிச்சிக்கிட்டு இருக்குன்னா அதை லூஸ் பண்ணி ஒரு அவங்களுக்கு ஒரு தெம்பு வர்ற மாதிரி பண்ணி கொடுத்துருவோம். அப்போ நம்ம சில பயிற்சிகள் வந்து அவங்களுக்கு கொடுக்குறோம். அந்த பயிற்சிகளை நீங்கள் தொடர்ச்சியாக ஒரு மாதமோ இரண்டு மாதங்களோ முறையாக செய்யும்போது நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா எங்ககிட்ட வந்து வீடியோ வந்து போடுறாங்க. எப்படின்னா, நான் வந்து உங்ககிட்ட ஒரே ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்தேன், நீங்கள் சொன்ன பயிற்சியை பண்ண பிறகு எனக்கு இந்த அளவுக்கு மாற்றம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பக்கவாதத்தினால பாதிக்கப்பட்டு ஒரு வருஷம் கழிச்சோ இல்லை அஞ்சு வருஷம் கழிச்சோ இல்லை பதினஞ்சு வருஷம் கழிச்சோ பதினெட்டு வருஷம் வரையும் இங்கே வந்து எங்ககிட்ட சரியாயிருக்காங்க. பார்த்தீங்கன்னா பதினாலு வருஷம் கழிச்சு ஒருத்தர் வர்றாரு, பார்த்தா கம்ப்ளீட்டாக சரியாகுது. அதனால் மூளையில் உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். ஆனால் உங்கள் லிம்பு வந்து சரியாக செயல்படாதனால உங்களுக்கு அதை எப்படி கொண்டு வர்றதுன்னு தெரியாது. அதை முறைப்படி அதை எடுத்து விட்டு உங்களுடைய ஜாயிண்ட்டை லூஸ் பண்ணி மசில்ஸை லூஸ் பண்ணி நீங்களே பயிற்சி பண்ணிக்கிற மாதிரி ஒரு நிலையை நாங்கள் வந்து கொண்டு வந்து கொடுக்குறோம். அதனை தொடர்ந்து நீங்கள் பயிற்சி பண்ணும்போது உங்களுக்கு அருமையான ரிசல்ட் வந்து வருது. அதே மாதிரி இங்கே வர்ற எல்லாருக்குமே வந்து ஒரு ரிசல்ட் வந்துடுது. அவங்க வந்து ஒரு எண்பது பர்சன்டேஜ் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா அதுக்கு மேற்கொண்டு அவங்க நூறு பர்சன்டேஜ் பா நல்லா வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது பர்சன்டேஜ் பாதித்தவங்க வரும்போது அவங்க எண்பது பர்சன்டேஜ் சரியாகிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அப்போ இது மாதிரி எங்ககிட்ட வர்றவங்க பார்த்தீங்கன்னா சிலர் வந்து முழுமையாக சரியாயிடுறாங்க, சிலர் வந்து பாதி சரியாகிறாங்க, சில பேர் எங்களுடைய ஒரு சிகிச்சைக்கு பிறகு நாங்கள் சொல்லியிருக்கோம், நீங்கள் பக்கவாதம் அடித்தோடனேயே ஒரு ஒரு மாதத்துக்குள்ளேயோ இல்லை ஆறு மாதத்துக்குள்ளேயோ வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு நாங்கள் சொல்கிற பயிற்சியை பண்ணாவே அருமையான ரிசல்ட் வருது அப்படின்னு சொல்லியிருக்கோம். அது மாதிரி நிறையா பேருக்கு வந்திருக்கு. அதனால் காலதாமதம் செய்யாமல் எங்களுடைய சிகிச்சையை நீங்கள் ஒரு முறை எடுத்துக்கிட்டு நீங்கள் முறையான பயிற்சி செய்யும்போது, சில பேர் தவறாகவும் பயிற்சி பண்ணுறாங்க. தம்பிள்ஸ் வச்சு நல்லா டைட்டை கொடுத்து இறுகி போயிடுது. அதே மாதிரி ஸ்பாஸ்டிக்கு அதிகமாகிடுது. அதே மாதிரி சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உட்காந்து உட்காந்து எந்திரிக்கிறாங்க. சில பேர் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஓவராக வந்து ஃப்ளெக்ஷன் மட்டும் பண்ணி ஸ்ப்ரிங் வச்சு எக்ஸசைஸ் பண்ணுறது, பால் வச்சு எக்ஸசைஸ் பண்ணுறது, இது மாதிரி வந்து பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா அவங்க ஒரு பக்கம் மூமெண்ட் கொடுத்து அதுவே வந்து இறுகி அவங்களுக்கு எக்ஸ்டென்ஷன் பண்ண முடியாமல் போகுது. அப்போ இது மாதிரி நிலைமையெல்லாம் வந்து நம்ம மாற்றி எந்த பக்கவாதத்துக்கு என்ன மாதிரி பயிற்சி பண்ணணுன்றதை நாங்கள் வரைமுறைப்படுத்தி கொடுக்கறதுனால எளிமையாக இந்த பக்கவாத பிரச்சனையிலேருந்து அவங்க சரியாகி வந்துடுறாங்க. அதனால் நீங்களும் இது மாதிரி பிரச்சனையில் பாதிக்கப்பட்டிருந்தா நான் முன்பு சொன்னது போல் வந்து உங்கள் ரிப்போர்ட்டை வந்து எங்களுக்கு அனுப்புங்க. அதாவது நாங்கள் வந்து எப்படின்னா பக்கவாதம் பாதிக்கப்பட்டவங்களை நிறைய பேர் வேலை செய்கிற அளவுக்கு வந்து கொண்டுட்டு வந்திருக்கோம். அப்போ இந்த வேலை செய்கிற அளவுக்கு கூட நிறைய பேருக்கு வந்துடுது. சில பேர் வந்து செஞ்ச வேலையே செய்யணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் சிலருக்கு அதை செய்ய முடியாத நிலை கூட இருக்கலாம். சிலருக்கு செய்கிற மாதிரி வந்துடும். அப்போ வேறு வேலைகள் பார்ப்பதற்காவது உங்களை வந்து மாற்றி இது மாதிரி வந்து ரெடி பண்ண முடியும். நிறைய பேர் ரெடி ஆகியிருக்காங்க. எங்களோட யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா பக்கவாதத்தை பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அவங்க எப்படி சரியானவங்க அப்படின்றத வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. சரியானவங்க எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தோம்னா நிறையா பேர் எங்ககிட்ட வந்து சரியாயிருக்காங்க. நீங்களும் இது மாதிரி சரியாகன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ரிப்போர்ட்டை எங்களுக்கு அனுப்புங்க. உங்களுக்காக எண்முறை மருத்துவர் doctor M Kamaraj, A K physiotherapy clinic, Ilayangudi.